அத்தியாயம் இருபத்தி ஐந்து. உண்மையைத் தேடுங்கள் மற்றும் மன்னிப்பை கேளுங்கள். அண்டிகிறிஸ்துவின் பல பொய்களின் விதைகள் ஏற்கனவே விதைக்கப்பட்டிருப்பதைக் காண்பது எளிது. கடவுள் பொய்களின் மீது வெளிச்சம் பிரகாசித்து உண்மையை உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். கடவுளின் வார்த்தை உண்மை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் புகுத்தப்படும் பொய்களை எதிர்க்கும். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தையில் நேரத்தைச் செலவிடுங்கள். கடவுள் உங்களுக்கு தம்முடைய உண்மையை வெளிப்படுத்த தேவைப்படும்போது வேதவசனங்களை தீவிரமாகத் தேடுங்கள். இந்த வசனம் பெரியன்களைப் பற்றியது. தெசலோனிக்கேயாவில் இருந்தவர்களை விட இவர்கள் மிகவும் உன்னதமானவர்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் மனதளவில் ஏற்றுக்கொண்டார்கள். இவைகள் அப்படியா என்று தினமும் வேதவசனங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். செயல்கள் பதினேழு பதினொன்று. பலரைப் போல இந்த பொய்கள் மற்றும் ஏமாற்றுகளில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் விழுந்திருந்தால் கடவுளிடம் மன்னிக்கவும். உங்கள் பாவங்களை மன்னிக்க இயேசு உண்மையுள்ளவர். மனம் வருந்திய இதயத்துடன் அவரிடம் வாருங்கள். உங்கள் எல்லா பாவங்களையும் துடைக்க அவர் இறந்தார் என்று நம்புங்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயங்களிலிருந்தும் நம்மைச் சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். முதல் ஜான் ஒன்று ஒன்பது. கடவுளின் அமைதியை உங்களுக்கு வழங்குமாறு கேளுங்கள். இன்று பெருகி வரும் பொய்கள், சோதனைகள் மற்றும் தீய நடத்தை ஆகியவற்றிலிருந்து அது உங்கள் இதயத்தை காக்கும். எதிலும் கவலைப்படாதிருங்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் நன்றியறிதலுடன் உங்கள் விண்ணப்பங்கள் தேவனுக்குத் தெரியப்படுத்துங்கள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் எண்ணங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். பிலிப்பியர்கள் நான்கு ஆறு முதல் ஏழு. கடவுளிடம் தொடர்ந்து ஜெபித்து உண்மையை கண்டறியும் திறனை அவரிடம் கேளுங்கள். நீங்கள் உண்மையிலேயே உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடினால் அவர் அதை உங்களிடமிருந்து தடுக்க மாட்டார். இந்த காரணத்திற்காகவே நாங்களும் இதைக் கேட்ட நாள் முதல் உங்களுக்காக ஜெபிப்பதையும் வேண்டுவதையும் நிறுத்தாமல் அவருடைய சித்தத்தைப் பற்றிய அறிவால் நீங்கள் முழு ஆன்மீக ஞானத்திலும் புரிந்து கொள்ளுதலிலும் நிரப்பப்படுவீர்கள். கோலோச்சியர் ஒன்று ஒன்பது.
நன்மை தீமைகளை நான் பகுத்தறியும்படி உமது மக்களை நியாயந்தீர்க்க உமது அடியேனுக்கு புரிந்து கொள்ளும் இருதயத்தைக் கொடு. உன்னுடைய இந்த மகத்தான மக்களை யார் நியாயந்தீர்க்க முடியும்? சாலோமோன் இந்த காரியத்தைக் கேட்டதற்கு இந்த கோரிக்கை கர்த்தருக்குப் பிரியமாயிருந்தது. முதல் அரசர்கள் மூன்று ஒன்பது முதல் பத்து வரை. என் குழந்தை, பொது அறிவு மற்றும் விவேகத்தை இழக்காதே. அவற்றைப் பற்றிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அவை உங்கள் ஆன்மாவை புதுப்பிக்கும். அவை கழுத்தில் உள்ள நகைகள் போன்றவை. அவர்கள் உங்கள் வழியில் உங்களை பாதுகாக்கிறார்கள். உங்கள் கால்கள் இடறுவதில்லை. நீங்கள் பயமின்றி படுக்கைக்குச் செல்லலாம். படுத்து நிம்மதியாகத் தூங்குவீர்கள். திடீர் பேரழிவிற்கும் துன்மார்க்கருக்கு வரும் அழிவுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்கள் பாதுகாப்பு. அவர் உங்கள் கால் வலையில் சிக்காதபடி காப்பார். பழமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. பின்னர் பொய்களை நம்பியதற்காக உங்களை மன்னிக்க வேண்டும். அதை கடந்த காலத்தில் வைத்து புதுப்பிக்கப்பட்ட பலத்துடனும் நம்பிக்கையுடனும் முன்னேற உங்களுக்கு உதவ கடவுளிடம் கேளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை பாவிகளின் தலைவனாகக் கருதினான். அவர் இயேசுவை நம்புவதற்கு முன்பு அவர் இயேசுவை பின்பற்றுபவர்களை பயமுறுத்தினார். அதையெல்லாம் அவர் கடந்த காலத்தில் வைக்க முடிந்தது. அவன் இயேசுவை எதிர்பார்த்தான். நீங்களும் அதையே செய்யலாம். சகோதரர்களே, நான் இன்னும் என்னை பிடித்துக் கொண்டதாக கருதவில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நான் செய்கிறேன். பின்னால் உள்ளவற்றை மறந்து முன்னுள்ளவைகளை முன்னோக்கி நீட்டி உயர்ந்த அழைப்பின் பரிசுக்கான இலக்கை நோக்கிச் செல்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் கடவுள். பிலிப்பியர்கள் மூன்று பதிமூன்று முதல் பதினான்கு. கடவுள் உங்கள் புகலிடமாகவும் தங்குமிடமாகவும் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த உபத்திரவ காலத்தைக் கடக்க அவர் உங்களுக்கு பலம் தருவார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்தில் உடனடி உதவியாயிருக்கிறார். ஆகையால் பூமி மாறினாலும் மலைகள் கடலின் இதயத்தில் அசைந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். தேசங்கள் பொங்கி எழுந்தன, ராஜ்யங்கள் இடம் பெயர்ந்தன. அவர் தனது குரலை உயர்த்தினார், பூமி உருகியது. வாருங்கள், யெகோவாவின் செயல்களைப் பாருங்கள். அவர் பூமியில் எவ்வளவு பாழாக்கினார். அவர் பூமியின் கடைசி வரை போர்களை நிறுத்துகிறார். அவர் வில்லை உடைத்து ஈட்டியை உடைக்கிறார். அவர் தேர்களை நெருப்பில் எரிக்கிறார். அமைதியாக இருங்கள், நான் கடவுள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் தேசங்களுக்குள்ளே உயர்த்தப்படுவேன், நான் பூமியில் உயர்த்தப்படுவேன். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று முதல் இரண்டு, ஆறு, எட்டு முதல் பத்து.
நீங்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்திருந்தால் உங்கள் நம்பிக்கை கொண்டு வரும் நம்பிக்கையை பற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் இரட்சிக்கப்பட்டீர்கள், அதுதான் முக்கியம். ஆனால் ஒளியில் வாழும் நாம் தெளிவுபடுத்தப்பட்டு நம்பிக்கை மற்றும் அன்பு என்ற கவசத்தால் பாதுகாக்கப்படுவோம். மேலும் நமது இரட்சிப்பின் நம்பிக்கையை எங்கள் தலைக்கவசமாக அணிவோம். முதல் தெசலோனிக்கேயர் ஐந்து எட்டு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. இந்த புத்தகத்தின் நான்காம் பாகத்தின் மூலம் யாரோ ஒருவர் விட்டுச் சென்றால் நீங்கள் கையாளும் அடிப்படை பொய்கள் மற்றும் ஏமாற்றங்களை நாங்கள் அம்பலப்படுத்தியுள்ளோம். நீங்கள் இயேசுவை உங்கள் தனிப்பட்ட இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தால், உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருப்பதால் உண்மையைக் காண நீங்கள் நன்கு தயாராக உள்ளீர்கள். இந்த வேதத்தில் இயேசுவே பேசுகிறார். ஆலோசகர் பரிசுத்த ஆவியானவர். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பும் ஆலோசகர், பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிற சத்திய ஆவியானவர் வரும்போது அவர் என்னைக் குறித்துச் சாட்சி கொடுப்பார். ஜான் பதினைந்து இருபத்தி ஆறு. பரிசுத்த ஆவியானவர் உண்மையின் ஆவியானவர். உலகத்திலுள்ள சாத்தானின் ஆவியான பிழையின் ஆவியை விட அவர் பெரியவர். இயேசு ஜெயித்ததால் நீங்கள் ஏற்கனவே அந்த தீய ஆவியை வென்றுள்ளீர்கள். உண்மையை உங்களுக்குள் அடைத்து வைக்காதீர்கள். உங்களுக்குத் தெரிந்த ஒருவர் இயேசுவின் ஒளியைக் காணவும் எதிரிகளால் சுழற்றப்பட்ட பொய்களின் வலையிலிருந்து தப்பிக்கவும் வர உதவுங்கள். குழந்தைகளே, நீங்கள் கடவுளுக்குரியவர்கள், அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனென்றால் உலகத்தில் உள்ளவரை விட உங்களுக்குள் இருப்பவர் பெரியவர். அவர்கள் உலகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகையால் அவர்கள் உலகத்தைப் பற்றி பேசுகிறார்கள். உலகம் அவர்களுக்குச் செவிசாய்க்கிறது. நாம் தேவனுடையவர்கள். கடவுளை அறிந்தவர் நம் பேச்சைக் கேட்கிறார். கடவுள் அல்லாதவர் நமக்குச் செவிசாய்ப்பதில்லை. இதன் மூலம் நாம் சத்தியத்தின் ஆவியையும் பிழையின் ஆவியையும் அறிகிறோம். முதல் ஜான் நான்கு நான்கு முதல் ஆறு.